Hi friends, welcome back to channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த அப்டேட்டில் நம்ம தமிழக அரசு பதிவுத்துறை சார்பில் வந்து ஒரு புதுவிதமான ஒரு அப்டேட் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இது வந்து இன்னமும் ஒரு சில மாதங்களில் வந்து நடைமுறைக்கு வந்து வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது என்ன அப்டேட் அப்படிங்கிறத பார்க்கும்போது, இது நாள் வரைக்கும் அதாவது நடைமுறையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு திருமணம் பண் திருமணத்தை வந்து பதிவு பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக சார் பதிவாளர் அலுவலகத்தில் போயிட்டு அந்த திருமணமான மணப்பெண்ணும் மணமகனும் வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக ஸ்பாட்டுக்கு போய் தான் வந்து இது வரைக்கும் வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா திருமண பதிவு வந்து பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட்ல வந்து கொடுத்துருந்தாங்க. இதை வந்து தடுத்து என்ன பண்ண போறாங்க அப்படின்னா, ஆன்லைனில் அப்ளை பண்ணாலே போதுமானது, நீங்கள் நேரடியாக வர தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது சம்மந்தமாக வந்திருக்கக்கூடிய முக்கியமான அப்டேட் பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோ வந்து பார்க்க போறாங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்ல இருந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லேட்டஸ்ட் அப்டேட்ஸும் ஈஸியாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். சரி வாங்க, இப்போ நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, வழக்கம் போல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் நடைமுறையில் எப்படி இருக்குது அப்படின்னா, நீங்கள் மேரேஜ் வந்து ஏற்கனவே வந்து மண்டபத்திலேயோ இல்லை கோவில்களையோ நீங்கள் வந்து மேரேஜ் பண்ணிட்டு அதை சட்டப்பூர்வமாக வந்து நீங்கள் வந்து அரசு சார்பில் வந்து பதிவு பண்ணணும் அப்படின்னா வழக்கம் போல் உங்கள் நேர்மையில் இருக்கக்கூடிய ஒன்று திருமணமான மணம் மகன் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ், அப்படின்னா மணம் மகள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போயிட்டு நம்ம வந்து டோக்கன்லாம் போட்டு ஆன்லைனில் அமௌண்ட் பே பண்ணி நேரடியாக போயிட்டு ரெண்டு விட்னஸை கூட்டிகிட்டு போயிட்டு நம்ம என்ன பண்ணுவோம்னா சர்டிஃபிகேட் நம்ம அப்ளை பண்ணி வாங்குவோம். இதுதான் வந்து இப்போ நடைமுறையில் வந்து இருக்குது. இதை வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா பதிவுத்துறை டிபார்ட்மெண்ட் வந்து ஒரு சில சேஞ்சஸ் வந்து பண்ண போகிறாங்க. அது என்னென்ன சேஞ்சஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து இன்னைக்கு அப்டேட்டு. இப்போ ரீசெண்டாக புதிய தலைமுறையில வந்து ஒரு போஸ்டர் வந்து நமக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. பதிவுத்துறை அலுவலகம் செல்லாமல் திருமண பதிவு. தமிழகத்தில் பத்திரப்பதிவு அலுவலகம் செல்லாமல் திருமணத்தை பதிவு செய்யும் திட்டம் விரைவில் அமல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாயிண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தற்போது உள்ள அரசு நடைமுறையால் பலரும் திருமணங்களை பதிவு செய்ய வருவதில்லை என தகவல்கள். அதாவது இப்போ சமீபத்தில் இருக்கக்கூடிய நடைமுறைப்படி மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரிஸ்க்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா மேரேஜ் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணுறாங்க. இந்த ஃபாரின் போகிறவங்க, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா லவ் மேரேஜ் பண்ணுறவங்க, காதல் திருமணம் பண்ணுறவங்க கண்டிப்பாக வீட்டில் வந்து ஒத்துக்கிற மாட்டாங்க. அப்படிங்க இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் சார் பதிவாளர் அலுவலகத்தில் போயிட்டு சப் ரிஜிஸ்டரை கூப்பிட்டு இந்த மாதிரி நாங்கள் வந்து லவ் காதல் திருமணம் வந்து பண்ண போகிறோம்னு சொன்னோம்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நம்மளுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே ரெடி பண்ணி கலெக்ட் பண்ணிட்டு நோட்டீஸ் போர்டு வந்து ஒரு ஒன் மந்த் வரைக்கும் ஒட்டுவாங்க. ஒன் மந்த்தில் நம்மளுடைய பேரில் வந்து எந்த ஒரு அப்ஜெக்ஷன் வந்து இல்லை அப்படின்னா அடுத்த மாசத்துல நம்மளுக்கு வந்து மேரேஜ் அவங்க சார்பில் வந்து பண்ணி வச்சிருவாங்க. இதுதான் வந்து நடைமுறையில் வந்து இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. பட் இதெல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரிஸ்க்காக தான், ரொம்ப கம்மியான ஒரு மக்கள் தான் வந்து இதை வந்து பண்ணிட்டு இருக்காங்க, பதிவு பண்ணிட்டு வராங்க. இது எல்லாருமே பதிவு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்காக தான் வந்து இந்த ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வர போறாங்க. அதே மாதிரி வந்து திருமண பதிவுக்கு வந்து முந்நூறு ரூபாய் கட்டணம் என்ற நிலையில் சில இடங்கள்ல வந்து ஐ ஐந்தாயிரம் ரூபாய் வந்து கேட்டதாக வந்து புகார்கள் வந்து வந்துள்ளது அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்திருக்காங்க. இது நாள் வரைக்கும் நீங்க வந்து தொண்ணூறு நாள் மே உங்களுடைய மேரேஜ் ஆகி தொண்ணூறு நாள்களுக்குள்ள நீங்க வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றீங்க அப்படின்னா ஜஸ்ட் வந்து ஒரு ஒன் ஃபிஃப்டி ருபீஸோட முடிஞ்சு போகும். நீங்க தொண்ணூறு நாள்களுக்கு மேல, அதாவது ஒரு தொண்ணூறு நாளுக்கு மேலே போய் வந்து பார்த்தீங்கன்னா அறுபது நாளாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் இல்லை ஃபோர் ஹண்ட்ரட் சம்திங் தான் வரும். அதுக்கு மேலேயும் போச்சு அப்படின்னா மட்டும்தான் அதிகபட்சம் சொல்கிற போனோம் அப்படின்னா ஒரு ஆயிரத்தி இரநூறுபாக்குள்ளே வந்து உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் சார்ஜ் எல்லாமே முடிஞ்சிடும். பட் ஒரு சில இடங்கள்ல வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்கறதுனால வந்து புகார் வந்து எழும்பியிருக்கு. இந்த காரணத்தினாலையும் வந்து என்ன பண்ண போறாங்கன்னா சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு நேரடியாக வராமே ஆன்லைன் மூலியமாகவே வந்து இந்த ஒரு ப்ராசஸ் வந்து பண்ண போறதா வந்து சொல்லியிருக்காங்க. நடைமுறை சிக்கல்களை களைய திருமண பதிவு முறையை எளிதாக்க தமிழக அரசு திட்டமிட்டுள்ளது. இணையதளம் அல்லது மொபைல் போன் வாயிலாக திருமண பதிவை செய்து கொள்ள விரைவில் வழிவகை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்டேட் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு சூப்பரான அப்டேட், நம்ம யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டோம். இப்போ எப்படி நம்ம ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் ஒரு இன்கம் சர்டிஃபிகேட்டோ ஒரு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டோ இல்லை வந்து ஒரு வாரிசு சான்றிதழோ எப்படி நம்ம அப்ளை பண் பண்ணும்போது வந்து நேரடியாக நம்ம வந்து போக தேவையில்லை. சம்மந்தப்பட்ட விஓ கிட்டேயோ இல்லை ஆர்ஐ கிட்டேயோ இல்லை வந்து தாசில்தார் கிட்டயோ நம்ம நேரடியாக போக தேவையில்லை. எல்லாமே ஆன்லைன் மூலியமாகவே நம்ம டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அப்லோட் பண்ணி நம்ம ப்ரொசீட் பண்ணோம்னா அவங்களே பார்த்துட்டு நம்மளுக்கு வந்து அப்செட் பண்ணிட்டு ஆன்லைன் மூலியமா டிஜிட்டல் சிக்னேச்சர் நம்மளுக்கு பண்ணி வந்து கொடுத்துட்றாங்க. நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு கான்செப்டை வந்து தமிழ்நாட்டில் வந்து பதிவுத்துறை டிபார்ட்மெண்ட் வந்து கொண்டு வர போகிறாங்க. ஸோ இந்த அப்டேட் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா திருமண பதிவு திருமண பதிவு அதாவது மேரேஜ் ரிஜிஸ்ட்ரேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு படிவம் ஒன், தமிழ்நாடு படிவம் ஒன் ஏ இதில் வந்து கன்சி கண்டிப்பாக கண் வரும். அதே மாதிரி இந்து திருமண சட்டத்துலையும் உங்களுக்கு வந்து வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி இந்த ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்ட்னு சொல்கிறாங்க இல்லையா, லவ் மேரேஜ் பண்ணுறவங்க மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கான்செப்ட் மூலியமாக பண்ணுறது கொஞ்சம் அவங்க வந்து ரிஸ்க் தான் இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட்ல தோணுது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன் வந்து ஷேர் பண்ணுங்க. ஸோ இந்த ஒரு வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லவ் மேரேஜ் பண்ண போகிறாங்களோ அவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. கொஞ்சம் சீக்கிரமே லவ் மேரேஜ் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு அப்டேட் வந்து கொடுங்க. நம்ம நெக்ஸ்ட் ஒரு அப்டேட்ல மீட் பண்ணுவோம். Thank you all.